ஏஜ் க்ரைட்டீரியா படி தான் இதெல்லாம் வேரியேஷன் ரொம்ப இருக்கும். ஹார்ட் டிசீசஸ் பொறுத்தவரையிலும் ஜென்ரலாக வந்து யங் பீப்புள், ஓல்டர் பீப்புள்னு வச்சுப்போம். சில்ட்ரனை விட்டுருவோம். ஏன்னா சில்ட்ரன் பற்றி அது that's a different study material டோட்டலாக. அது வந்து it's a different group all together. இப்போ அடல்ட்ஸ் அப்புறம் எல்டர்லி பீப்புள் அப்படி தான் வச்சுக்கணும். அடல்ட்ஸில் வந்து young adults, older adults. Young அடல்ட்ஸ்னால் நாற்பது வயசுக்குள்ளே, நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே வந்து ஓல்டர் அடல்ட்ஸ்னு சொல்லலாம். எல்டர்லி பீப்புள் மேபி செவன்ட்டி அந்த மாதிரி. இந்த மூணு பேருக்குமே வந்து காமன் டிசீசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று blood pressure, high blood pressure. ரெண்டாவது வந்து கொரோனரி ஆர்ட்ரி டிசீஸ்னு சொல்லுவோம். கொரோனரி ஆர்ட்ரி டிசீஸ்னா ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் பிளாக்கேஜ் வர்றது. இது ரெண்டு, இந்த ரெண்டு எல்லா குரூப்புக்குமே ஒரு காமன் டிசீஸ். எல்டர்லி பீப்புள், வயசானவங்க, அதாவது எழுபது வயது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சில ஸ்பெசிஃபிக் செட் ஆஃப் டிசீசஸ் இருக்குது. லைக் ஏஜ் ஆகிறதுனால வரக்கூடிய தேய்மானத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள், like valve related issues, aortic வால்வ்னு ஒரு அது தேய்மானம் வந்து சுருக்கம் வரும், அயோட்டிக் வால்வ் ஸ்டினோசிஸ்ன்றது அது வந்து பர்டிகுலர் டிசீஸ் ஆஃப் எல்டர்லி அப்படின்னு சொல்லுவோம், ஏஜ் ஆக ஆக வரும். ரெண்டாவது இருதய துடிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லைக் ஹார்ட் பீட் ரொம்ப ஸ்லோ ஆகுது. அதுவும் வந்து இப்போ இந்த எலும்பெல்லாம் தேய்கிற மாதிரி அந்த ஹார்ட்டில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் கண்டக்ஷன் சிஸ்டம் எல்லாம் தேய்மானம் வரும். அதனால் வந்து துடிப்பு ரொம்ப லோ ஆகிட்டு மயக்கம் வர்றது, இதெல்லாம் வந்து பர்டிகுலர்லி ஏஜ் ஆக ஆக வரக்கூடிய பிரச்சனைகள். பட் பேர்னிங் இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யங் அடல்ட்ஸ் அவங்களுக்கு வரக்கூடிய இந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ் தான் இப்போதைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது.